இதுதானுங்க தட்டைப்பயிர் குழம்புங்க. பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக தயாரித்ததுங்க. கேஸ்ட்ரிக் பிரச்சனையை ஏற்றாத மாதிரி செஞ்சுருக்கிறோமுங்க. இதுக்கு வந்து தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்துக்கோணுங்க. தேங்காய் சொரவி அதை ஆட்டாங்கல்லில் போட்டு ஆட்டி கூட்டு எடுத்துக்கோணுங்க. அதுக்கு பின்னாடி தாளித்து விட்டு அந்த கூட்டை போட்டு வணக்கிட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டுட்டு புளி ஊற்றி உப்பு போட்டுட்டுங்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அப்போத்தான் அறுத்து போடணுங்க. அப்போத்தான் அதில் உள்ள சக்தியும் சுவையும் நம்மளுக்கு வீணாகாமல் அப்படியே கிடைக்குங்க. இந்த மாதிரி முழுசாக முழு நீள காணொளி லைவ்லேயும் மெயின் வீடியோவிலையும் செஞ்சு போட்டிருக்கிறனுங்க. நாங்கள் ஒவ்வொரு தடவையும் செய்யும்போது உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணுமுன்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியை பவுனம்மா நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.